கடந்த பல ஆண்டுகளாகவே மாவோயிஸ்டுகளால் சத்தீஸ்கர் கடுமையாக பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டு அது தலைகீழாக மாறியுள்ளது. செப்டம்பர் வரையில் 150 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கர் உருவானதிலிருந்து அதிகபட்சமாக மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டது இந்த ஆண்டுதான். மாவோயிஸ்டுகளின் கோட்டையாக இருந்த பஸ்தார் போன்ற மாவட்டங்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பித்துள்ளன. இதன் எதிரொலியாக பஸ்தார் மாவட்டத்தில் 20 ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த 41 பள்ளிகள் கடந்த சில மாதங்களாக செயல்பட தொடங்கியுள்ளன. மாவோயிஸ்டுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியான பிஜப்பூரில் 34 பள்ளிகளும், சுக்மா கோண்டாவில் 5 பள்ளிகளும், நாராயண்பூரில் 2 பள்ளிகளும் மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ளன. இந்த பள்ளிகளில் 532 மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். அதில் பாதி பேர் பெண்கள்தான். இதற்கு முன்னர் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தொலைதூர பள்ளிகளில் தங்க வைத்து படிக்க வைக்க வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் இங்கே உள்ள பள்ளிகளுக்கு வர ஆரம்பித்துள்ளனர் என்று பஸ்டர் கல்வித்துறை அதிகாரி தெரிவித்தார்.